டெல்லி மாநில புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார் அதிஷி. ஐந்து புதிய அமைச்சர்களும் பதவியேற்பு. பிரதமர் மோடியை கண்டு பயப்படுவதால்தான் எல்லை தாண்டி வந்து துப்பாக்கிச்சூடு நடத்த பாகிஸ்தான் துணிவதில்லை என அமித்ஷா பேச்சு. இலங்கையில் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய அதிபர் தேர்தல் வாக்குப்பதிவு நிறைவு. இன்று மாலையே தொடங்குகிறது வாக்கு எண்ணிக்கை. திண்டுக்கல் ஏஆர் டைரி நிறுவனத்தில் நடுவண் உணவு பாதுகாப்பு அதிகாரி உமா தலைமையிலான குழுவினர் ஆறு மணி நேரத்துக்கு மேலாக சோதனை. வெள்ளம் வரும்போது பாலம் உடைந்தால் சிறைக்கு போக வேண்டி வரும் என ஒப்பந்ததாரர்களுக்கு அமைச்சர் துரைமுருகன் எச்சரிக்கை. நிஃபா வைரஸ் அதிகரித்துள்ள நிலையில் பொள்ளாச்சி அருகே கேரள எல்லையில் ஊர்திகளை அதிகாரிகள் சோதனை செய்யாததால் பொதுமக்கள் அச்சம். கடலூர் அருகே ஊருக்குள் செல்ல பாதை ஏற்படுத்தாமல் நெடுஞ்சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமாபுரம் கிராம மக்கள் சாலை மறியல். வண்டலூர் பூங்காவில் ஆயிரம் கிலோ யானை தந்தங்கள் திருடு போனதாக வெளியான செய்தி போலியானது என பூங்கா நிர்வாகம் விளக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே தானியில் எறும்பு திண்ணியை கடத்திச் சென்ற ஆந்திராவைச் சேர்ந்த ஐந்து பேர் உட்பட எட்டு பேர் கைது. அரியலூரில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான தொடு சிலம்ப போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு.